ஹாய், ஹலோ, வணக்கம் நேர்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே சாரு.
நான் உங்கள் பிரியமான தோழி பிரியா.
நான் உங்களோட ஹர்ஜி ஹனி.
ஆமாங்க, இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு தெரியுமா ஹனி? நீங்க சொல்லுங்களேன்.
இன்னைக்கு வந்து சுற்றுலா பயணங்களால வந்து ரொம்பவே கவரப்படக்கூடிய இடம் தான் திருகோணமலையில் உள்ள திருக்கோணேஸ்வரர் கோயில். அங்க வந்து நாங்க வந்து கோட்டைக்கு பக்கத்துல ஒரு சுரங்கத்தை வந்து பார்வையிடுறதுக்காக வந்திருக்கோம். சமீப காலத்துல இப்பதான் ராணுவர்களால வந்து இந்த சுரங்க பாதையை வந்து பார்வையிடுறதுக்கு வந்து எங்களை வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாங்க பார்வையிடுறதுக்கு நாங்க மூன்று ஆர்ஜேஸும் கிளம்பி வந்துட்டோம்.
ஆமாங்க, என்ன பிரியா, நாங்க வந்து இன்றைக்கு வந்திருக்கிறோம் இந்த இடத்தை பாக்குறதுக்கு உங்களுக்கு சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா. சோ நீங்களும் எங்களோட சேர்ந்து இன்னைக்கு வந்து இந்த சுரங்க பாதைக்குள்ள வர போறீங்க. ஓகே, அதுக்கு முதல் நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா உங்களோட அழகான கருத்துக்களை வந்து எங்களுக்கு ஃபேஸ்புக் நூடாகவும் வாட்ஸ்அப் நூடாகவும் இணைந்து பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஏழு ஒன்பது நான்கு இரண்டு நூடாகவும்
பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்று ரெண்டு மூன்று ஒன்பது மூன்று ஆறு இரண்டு ஊடாகவும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. ஆமாங்க, எப்பவுமே திருகோணமலை என்றாலே ஒரு ஸ்பெஷல் தான். கட்டாயமாக சுற்றுலா பயணிகள் இங்க வந்தா நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அதே மாதிரி நாங்களும் இதோ நாங்க போக போறோம். நீங்களும் எங்களோட இந்த லைவ்ல எங்களோட இணைய போறீங்க. வாங்க போலாம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாங்க இப்ப போய்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து பார்த்தா மூதூர்ல இருக்கிற எல்லா இடமும் பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் என்ன மாதிரி பாருங்க, எவ்வளவு அழகான இடம் என்கிற திருகோணமலைன்னா சும்மாவா, பார்க்க பார்க்க அழகான இடங்களாக இருக்கிறது.
தொடர்ந்து சொல்றாங்க, இந்த சுரங்கத்துல இருந்து பார்த்தா வந்து நம்மட மூதூர்ல உள்ள சம்பூர்ல உள்ள லைட் ஹவுஸ வந்து பார்க்கலாம்னு சொல்றாங்க. அப்படி தெரியுதா இல்லையான்னு நாங்களே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
இன்னொரு அழகான இடமாக இருக்குது. இங்க பாருங்களேன், அழகா ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. உண்மையிலேயே திருகோணமலையில இவ்வளவு ஒரு அழகான இடம் இருக்குண்டு நாங்களே இப்பதான் முதல் முறை வருகின்றோம் இந்த இடத்திற்கு. பார்க்கக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது. இந்த இயற்கை காட்சிகளை ஸோ பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. எங்களோட சேர்ந்து இன்றைக்கு நீங்களும் பயணிக்கிறீங்க இந்த இடத்த பார்க்கறதுக்கு. இந்த இடத்துல இருந்து பார்க்க போனா எல்லா இடம் மூதூர் லைட் ஹவுஸ் தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நாங்க பார்த்துடலாமே.
அது மட்டும் இல்லைங்க, அதாவது இங்க இருந்து அந்த காலத்துல வந்து ஆங்கிலேயர் கூட இங்க இருந்து கடல் பரப்ப பார்ப்பாங்க பார்த்துருக்காங்கன்னு சொல்லி கூட சில இது கருத்துகள் சொல்லப்படுகிறது.
இயற்கையின் அழகை ரசிக்கும் நீங்க இணைந்திருப்பது East F M ஊடாக. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அட்டகாசமான அழகான இயற்கை இடங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்படி ஒரு இடம் இருக்கா பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது. இங்க பாருங்களேன் என்ன அழகா இருக்குதுண்டு. இயற்கை என்றால் சும்மாவா? பார்க்க பார்க்க கண்கள் வந்து என்னன்னு சொல்றது, இரண்டு கண்கள் காணாது போல இருக்கு. அவ்வளவு இங்க பாருங்க. ஆஹா, எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த அழகான இயற்கையான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
உண்மையாவே இந்த இயற்கை வந்து ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ ஹனி சொல்லுங்க நீங்களும், அதாவது இந்த இடத்த பார்க்கக்குள்ள எவ்வளவு அழகா இருக்குது.
பேசிக்கலி நான் வந்து சீ லவர். எனக்கு இங்க இருந்து கடலை பார்க்கும் போது அப்படியே விழுந்து குதிச்சலாம்னு தோணும்.
ஆமா ஆமா,
அந்த அளவுக்கு ரொம்பவே மனம் கவரக்கூடிய இடமா இருக்குது. அப்படியே இங்கேயே இருந்து பெட் விரிச்சு படுத்தா கூட ஒண்ணும் இல்ல, அந்த அளவுக்கு அங்க பாருங்களேன், அந்த அலை வந்து அந்த கல்லுல மோதும் போது இவ்வளவு அழகா இருக்கு.
வாவ். இந்த இடங்கள் எல்லாம்
சரி, இப்போ பாருங்க, இந்த இடங்களை நாங்கள் பார்த்து கொண்டு பார்வையிட்டு கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து இப்போ அடுத்த ஸ்டெப் இருக்குது. நாங்கள் இப்போ அடுத்த ஸ்டெப்பால் நாங்கள் இறங்கி போக போகிறோம். இதுக்குள்ளே தான் அந்த சுரங்கப்பாதை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, வாங்க முன்னுக்கு போங்க நீங்கள் எல்லாரும்.
Come on, come on.
வாங்க வாங்க போய் பார்க்கலாம்.
பிரியா கவனமாக போங்க. இந்த இடங்களை வந்து என்னென்னு சொல்றது, வார்த்தைகளே இல்லை, பார்க்க அவ்வளவு அழகா இருக்குது. இன்னும் இதை பத்தி நிறைய விஷயங்களை நீங்க பார்க்க போறீங்க. இன்றைக்கு திருகோணமலையில, அதுவும் கோணேஸ்வர் கோட்டை, இந்த இடத்த நீங்க எல்லாரும் பார்வையிடுறீங்க.
எவ்வளவுதான் நம்மளோட ஜிங்கோல வந்து அழகான இடங்கள் இருந்தாலும் இப்படியான ஆஹ் வேலைகளும் இருக்கும். எவ்வளவுதான் இயற்கையை ரசிக்க சொன்னாலும் சில பேர் வந்து நம்மளோட சுற்றுலா இடங்களை இப்படித்தான் வந்து வீணாக்குவாங்க. நீங்களும் அந்த தப்பு பண்ணிடுறீங்க. பாத்தீங்களா, ரசிச்சுட்டு போங்க. இப்படியான வேலைகள் நீங்களும் செஞ்சாதீங்க.
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப அழகான இடங்களாக இருக்குது. ஓகே, நாங்க இந்த இடத்த பார்வையிடுறோம். இதோ திருகோண திருகோணமலைக்கு வந்தா கட்டாயமாக இந்த சுற்றுலா இடத்துக்கு வாங்க. கட்டாயமாக வந்து இந்த இடத்த நீங்க பார்வையிடணும்.
கூட வந்து இந்த இடத்துல காதலர்கள் தான் வந்து நின்றுப்பாங்க போல. எல்லாமே பெயர்கள் தான் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா ஆமா,
எல்லாமே பெயர்கள் தான். இதுல கூட காதல் ஜோடியை பிரிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
பிரிச்சிடலாமா?
அதாவது லவ்வுக்கு இடம் போன பேர் போனா
பேர் போன
நான்
பேர்
இடம் போன
நினைக்கிறேன் டைட்டானிக் மாதிரி இப்படி நின்றுட்டு இருப்பாங்களோ தெரியல.
போன இடம். ஓ
ரொம்ப ரொம்ப அழகான இடங்களா இருக்கு. நீங்களும் திருகோணமலைக்கு வந்தீங்கன்னா இந்த சுற்றுலா இடத்தை வந்து கட்டாயமாக பார்க்க மறந்துடாதீங்க.
அந்த இடம்.
அட்டகாசமான இடங்களாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த இடத்தை பார்வையிட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு போங்க. உண்மையிலேயே இப்படியான ஒரு இயற்கையான இடம் இங்க இருக்குன்னு சொல்லி நானும் முதல் முறை தான் இங்க வந்திருக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் இதுல முதல் முறை பாக்குறதா இருந்தா கட்டாயமா சொல்லுங்க, இந்த இடத்த வந்து நாங்க பார்வையிட்டு இருக்கிறோம்னு சொல்லி. ஆஹ் பாருங்க இன்னும் அழகா இருக்குதுன்னு. ஆஹ் வாங்க,
இங்க இருந்து அப்படியே அந்த கடல்ல பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இலங்கை வந்து நான்கு பக்கம் கடலால் சூழப்பட்ட தேசம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இருக்குது. அப்படி மன ரிலாக்ஸிங்க்கு வந்து இந்த இடத்துல வந்து நின்றா போதும் மட்டும் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்குது. இங்க இருந்து பார்த்தா எல்லாம் முழங்கு மட்டும் சொல்றாங்க.
இதை பார்க்கக்குள்ள என்ன ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்னு தோணும். ஆஹ் ஹனி, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்ச பாடல்கள் இருந்தா படிங்க.
ஆமா ஆமா, கண்மணி
ஆமா, இந்த குகைகளை பார்த்தா தான் நம்மளோட கண்மணி மஞ்சுமல் பாய்ஸ் மூவி இப்ப வந்து ட்ரெண்டா போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி மூவிகள் எல்லாம் ஞாபகம் வருது. கண்மணி கண்போடு காதல அந்த மாதிரி எல்லாம் தோணுது.
அன்போடு காதலை
பாப்போம்.
தொடர்ந்து தேவமலர் இணைஞ்சிருக்காங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்திலையும் இங்கு வரலாமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்,
இல்ல நேரம் இருக்குது. ஒன்பது மணி தொடக்கம் ஐந்து மணி வரைக்கும் பார்வையிடலாம்.
ஆ டிக்கெட்டும் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா ஆமா, டிக்கெட் எடுத்து தான் உள்ள வர முடியும்.
Ticket, yes. So உண்மையாகவே ஒரு என்ன சொல்ற, ஒரு சைலண்டான ஒரு இடம் உண்டு. இதில் வந்து எங்களோட மனம் கவலையாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கலாம். நல்லா இருக்கு, அழகான இடம். ஏதோ நாங்க தண்ணிக்கு மேல நிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு.
உண்மையிலே சொல்ல போனா தண்ணிக்கு மேலதான் நிக்கிறோம்.
ஆமா, இப்படியே பார்த்தா எப்படி இருக்கு. Nice places. Trincomalee உண்மையாவே ஒரு அழகான இடம்.
பாருங்கடா.
இதுதான் நம்மட ஓவியங்கள், காதலுக்கான அடையாளங்கள் இங்க வந்து தெரியுது பாருங்க.
ஆமா, எஸ் எஸ்.
இப்படியான வேலைகள் செய்யக்கூடாது. நம்மட நமக்கு அழகா படைச்ச இயற்கையை வந்து இப்படி சேதம் பண்ணக்கூடாது.
இதுல நாங்களும் எங்கட பேரை போட்டுடலாமா?
இல்ல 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 அப்படி செய்யக்கூடாது. இப்பதான் சொல்லுறேன், இந்த இடத்துல யாரும் செய்யக்கூடாதுன்னு. நம்ம பிரியாட கதையை பாத்தீங்களா?
இங்க பாருங்க, இங்க எங்கேயாச்சும் ஒரு பிரியா இருக்கு பாருங்க.
ஆமா, அப்ப பிரியா தான் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல, நான் இல்ல, அந்த எங்கேயாச்சும் இருக்கு. மேலெல்லாம் எழுதிருக்காங்கப்பா, பாருங்கடா.
எப்படி மேல எழுதியிருப்பாங்க
புரியல.
புரியல.
கஜன் கஜன் இணைந்து இது எங்க ஹனி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹனி
இது வந்து கோணேஸ்வரர் கோயில் வந்து ஒரு பகுதி ஒன்று இங்க இருக்கு.
ஓ ஓ ஓ
அது வந்து சுரங்கப்பாதை.
கோட்டை
இப்பதான் கோட்டையில வந்து இப்பதான் வந்து ரீசெண்டா பார்வையிடுறதுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க பார்வையாளர்களை. டிக்கெட் வேற இருக்கேன்னு நினைச்சாங்க. ஆமாங்க, டிக்கெட் வேற இருக்கு.
ஆமாங்க, நீங்க இங்க வந்தீங்கன்னா நூற்றி இருபத்தைந்து ரூபா டிக்கெட்டை நீங்க எடுத்துக்கொண்டு நீங்க இங்க வரலாம். இங்க வந்தது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்து வந்து இப்ப புதிதாகத்தான் இந்த இதுக்குள்ள அனுமதிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதனால நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா டிக்கெட் எடுத்துட்டு இங்க வரலாம். மார்னிங் ஒன்பது மணி பிறகு ஐந்து மணி வரைக்கும் திருகோணமலை கோணேஸ்வரர் கோயில் கிட்ட வந்தீங்கன்னு சொன்னா அந்த அதுக்கு மேல ஏற்ற மரண பிறகு இந்த இடத்துக்கு வரலாம். இது வந்து ஒரு கோட்டையில ஒரு சின்ன இடம். இந்த இடத்துல இருந்து பார்க்க போனா அந்த முன்னுல இருக்கிற லைட் ஹவுஸ் பார்க்கலாம்.
கோணேஸ்வர கோயில் எங்க இருக்குன்னு கேக்குறீங்க. நம்மட செங்கோவில கோணேஸ்வர கோயில வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
திருகோணம் யாருமே இல்லை.
திருகோணமலைக்கு வாங்க, நான் உங்களை கூட்டி கொண்டு போய் கோணேஸ்வர கோயில காட்டுறேன். ஓகேவா?
அது மட்டும் இல்ல, நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு தாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி, தொடர்ந்து நாங்க இப்படியே திரும்பவும் அதே இடத்துக்கு நாங்க போகலாம்னு யோசிக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நாங்க பயணிக்கலாம். ஓகே, தொடர்ந்து இந்த இதை இந்த இடத்த விட்டு நாங்க அப்படியே போகலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான இடங்களாக இருக்கிறது. நிறைய பார்வையாளர்கள் வந்தவண்ணம் தான் இருக்கிறாங்க. ஓகே, நாங்க இப்ப வெளியே நோக்கி போகின்றோம். இந்த இடத்துக்கு வந்தாச்சு, பார்த்தாச்சு. நீங்களும் இந்த இடத்த பார்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா நீங்களும் உடனே திருகோணமலைக்கு வாங்க. திருகோணமலைக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்த பார்வையிடலாம். ஆஹ் இப்படியான இடங்கள் எத்தனை பேர் மிஸ் பண்ணி இருக்கிறீங்கன்னு தெரியல. உண்மையை சொல்லப்போனா நானே இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கே வந்திருக்கிறேன். ஆனா இந்த ஸ்டெப் வரக்குள்ள தான் பயமா இருக்கு. ஆஹ் பார்க்கவே ரொம்ப அழகான இடங்களாக இருக்குது. எனக்கு தான் பயமா இருக்குது. இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப குட்டி ஸ்டெப்பா இருக்குது. இங்க பாருங்க எவ்வளவு அழகான இடங்களா இருக்குது.
இப்ப பாருங்க, இது வந்து பார்க்க போனா அந்த ஒரு படத்துல இந்த இப்படியான ஒரு இடங்கள் நாங்க பார்த்திருக்கோம், இந்தியால இருக்கிறதாக பார்த்திருக்கோம்.
சில பேர் கேக்குறாங்க கொமெண்ட்ஸ்ல கப்பிள்ஸ் வரலாமான்னு சொல்லி. கப்பிள்ஸ் எல்லாம் வேணாங்க, ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வரலாம், என்ஜாய் பண்ணலாம், மஞ்சள் மூவி மாதிரி என்ஜாய் மட்டும் பண்ணலாம்.
இங்க பாருங்க, இவ்வளவு அழகான இடங்கள். உண்மையிலேயே இயற்கை என்பது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடமாகத்தான் இருக்குது. ஷிப் எல்லாம் வந்து நிற்குது. இங்கிருந்து பார்த்தா மூதூர் லைட் ஹவுஸ் வடிவா தெரியுது தூரத்துல. இந்த இடம் வந்து உண்மையிலேயே இவ்வளவு காலம் அங்க நாங்க அந்த அங்கதான் கோணேஸ்வர் கோயில் தெரியுதா? அந்த இருக்கு கோணேஸ்வர் கோயில் சிலை, சிவனுடைய சிலை தெரிகின்றதா? ஆ
ஆமா, ரொம்பவே அழகா இருக்கு. அதுவும் நானும் சேர்ந்து கடலோட இருக்கும்போது இன்னும் அழகா இருக்குல்ல. ஆமா, சீ லவர்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சமான இடம் சொல்லலாங்க.
ஆமா ஆமா, உண்மையாவே இந்த மாதிரியான ஒரு பிளேஸ் நான் பார்க்கல. ஸோ நல்லா இருக்கு. விட்டா நான் இங்கே இருந்துருவேன், வர மாட்டேன்.
அப்படியெல்லாம் இருக்க இயலாதுங்க. நிறைய கமெண்ட்ஸுகள் வந்தபடி இருக்குது.
ஆமா, உங்களுக்கு பிடிச்சத சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க. கோட்டை அதிசயம் தான், ஏதாவது வரலாறு இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஆமா, இதுக்கு ஹிஸ்டரி இருக்கு, நாங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். உங்கள் மூன்று பேரும் விட கடல் அழகா இருக்கு. உண்மையை சொல்ல போனா என்ன விட கடல் ரொம்பவே அழகா இருக்கு.
இயற்கைனா சும்மாவா? இயற்கை ரொம்ப அழகாத்தான் இருக்கு.
இயற்கைனா சும்மாவா?
இயற்கையோட எங்களை வந்து ஒப்பிட முடியாதுங்க.
அங்க நின்றுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சந்தம் போடுறீங்களோ சத்தம் போடுறீங்களோ ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா கஜன், நீங்க ட்ரிங்கோ வந்தீங்கன்னா நான் உங்களை கூட்டி கொண்டு போய் காட்டுறேன். ட்ரிங்கோல இருந்து கொண்டு ட்ரிங்கோல இருக்கிற இடங்கள் எனக்கு கூட தெரியாது. இன்னைக்கு தான் வந்து
நாங்களே முதல் முறை தான் வந்திருக்கிறோம்.
அதுதான் பெரிய சந்தோஷம்.
நாங்களே ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். சோ உங்களையும் கூட்டிட்டு போகலாம். இது கோவா பீச் தானே கேட்டிருக்காங்க இதய முரளி. ஆஹா,
இல்ல இல்ல, இது கோவா பீச் இல்ல. சரி பிரியா, நீங்களும் கொஞ்சம் கமெண்ட்ஸ்களை வாசிங்களேன்.
ஆமா ஆமா, கட்டாயம். எங்களோட இணைஞ்சிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கஜன் கஜன் இணைந்து. அடுத்ததாக இதய முரளி இணைந்து உங்கள் மூன்று பேரும் விட கடல் அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பார்த்து கடல் போய் கடல்ல போய் விழுந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல, விழுறதுக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கு, ஆனா என்ன பண்றது.
ஆமா, ஏன் ஏன் நாங்க கடல்ல விழ போறோம்? சி சி
தொடர்ந்து ராஜி இணைஞ்சிருக்காங்க. நில நிலாவளி பீச்சான்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, இது வந்து
இல்ல, இது திருகோணமலை கோணேஸ்வர் கோயில் கிட்ட வந்தீங்கன்னு சொன்னா கோணேஸ்வர் கோயில் அந்த கோட்டை பக்கம் இது.
கட்டாயம்.
சரி, இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் இந்த இடத்தை இயற்கையை நான் உங்களுக்கு கட்டாயமாக நாங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சண்டையும் ஏதாவது ஒரு அழகான இடங்களை உங்களுக்காக நாங்கள் தேர்வு செய்து அந்த இடத்தை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நாங்கள் விருப்பப்பட்டனாங்க.
அப்படியே யாராவது சூசைட் பண்ணணும்னு ஐடியா இருந்தா இங்க இருந்து குதிச்சிடலாம்.
இதுல இருந்து குதிச்சா சாவ முடியாது, மண்டதானுடைய.
இல்ல இல்ல இங்க இருந்து குதிச்சா கடலுக்குள்ள மூழ்கி தான் போகலாம். அடுத்தது நிறைய பேர் கேக்குறாங்க இது வந்து நிலாவளி பீச்சான்னு சொல்லி. நிலாவளி பீச்செல்லாம் இல்ல, ட்ரிங்கோமலியில உள்ள திருக்கோணேஸ்வரர் கோயில்ல உள்ள ஒரு சுரங்க பாதை வழியா நாங்க வந்திருக்கோம். இப்ப ரீசெண்டா தான் விடுறாங்க, எல்லாருமே டிக்கெட் எடுத்து தான் வர இடம் வந்து பார்வையிட இயலும். நீங்களும் வந்து பார்வையிடுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கட்டாயமா உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தாருங்க.
இன்னொரு விஷயம் பாருங்க, அங்க பாருங்க, அதுல கூட எழுதி வச்சிருக்காங்க. எப்படி மேலே ஏறி எழுதலாம்?
இங்க இருந்து பாஞ்சிருப்பாங்க மேல. கை வண்ணங்களை பாருங்களேன், சொல்லி வேலை இல்ல நம்மட மக்கள் சும்மாவா.
ஆமா, எவ்வளவு அழகா அதுல இருந்து பாஞ்சு எடுத்து திரும்ப எப்படி கீழே இறங்குனாங்கன்னு தெரியல. சரி, ஓகே.
டிங்கோமலியில டிங்கோமலியில ட்ரிங்கோமலி சரியா?
திருகோணமலை.
திருகோணமலை தமிழ்ல சொல்லுவோம்.
மலை
நான் ட்ரிங்கோமலி என்று சொல்வது உங்களுக்கு டிங்கோமலி என்று கேட்டிருக்கு. மேபி அது உங்களோட விஷயம்.
இங்க பாருங்க, இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, இந்த இடத்த பார்வையிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு நீங்க கமெண்ட்ஸ்ல போடலாம். வாங்க, கட்டாயமாக இயற்கையின் அழகை ரசிக்க வேண்டும் என்றால் திருகோணமலையில் இருக்கும் நம்முடைய ஸ்ரீ கோணேஸ்வர் கோயில் அருகே வந்தீங்கன்னா அங்க இருக்கிற இந்த கோட்டையில் அமைந்திருக்கிற இந்த சுரங்க பாதையில வந்து இந்த லைட் ஹவுஸ்களை பார்க்கலாம், அழகான இயற்கையான இடங்களை பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் இன்றைக்கு உற்சாகமாக இருக்கிறீங்க.
அப்படின்னா சாரு அப்படின்னா சாரு அப்ப ஒவ்வொரு வீக்ஸும் நாங்க வந்து ஏதாவது ஒன்று இங்க வந்து லைவ் செய்வோம் இல்லையா? எங்கேயாவது ஒரு ஒரு அழகான இடத்துல வாவ்
ஆமா, இனிமே எப்பவுமே ஒவ்வொரு வீக்ஸும் வந்து East FM எங்கேயாவது போயிட்டு எங்கேயாவது லைவ் செஞ்சு உங்களுக்கும் காட்டலான்னு இருக்கும் ட்ரிங்கோமலியே சுத்தி.
செஞ்சு உங்களுக்கு
ஆமாங்க, எப்போதுமே திருகோணமலையில வந்து இன்னும் அழகான நிறைய பிரசித்தி பெற்ற இடங்கள் இருக்கு. உங்களுக்காக அந்த இடங்களை வந்து நாங்க ஒவ்வொரு சண்டையும் நாங்க ஆஜ கலாட்டா நிகழ்ச்சியாக இப்படி ஒரு கலாட்டாவை உங்களுக்காக சமர்ப்பிக்க நாங்க வந்திருக்கிறோம்.
செம்ம.
ஆனா கொஞ்ச நேரம் வந்தாலும் சிறப்பான விஷயங்களை உங்களுக்காக தரணும்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம். இந்த இதுல வந்து இந்த கோணேசர் கோயில்ல வந்து கோணேசர் வட்டு அப்படி என்று சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு அடியில கோயில்களும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு நான் அந்த அளவுக்கு நாங்க போக முடியாது, அப்படித்தானே பிரியா?
ஆமா ஆமா, அதனால கட்டாயம் நீங்க உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு கட்டாயம் தேவை. ஸோ நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்.
அப்புறம் பாருங்க, அந்த கோணேஸ்வர கோயில்ல இங்க நின்று பார்த்தா அந்த சிவன் வந்து அழகா தெரிகிறாரு.
வாவ், எஸ்.
ஓ
அழகா தெரியுறாங்க இங்க இருந்து பார்த்தா. உண்மையை சொல்ல போனா இப்படியான வியூல வந்து நிக்கும் போதே மனதுக்கு வந்து அமைதியா இருக்கும். அடுத்தது செல்ஃபி எடுக்கிறவங்க, போட்டோ
ஆமாமா ஹனி,
ஆமா, டிக்டாக்
எடுக்கிறவங்களுக்கு வந்து
அதுதான் இப்ப
செய்யறவங்க எல்லாம் இங்க உடனே வரலாம். ஏன்னு சொல்லுங்க, இப்ப நாங்க இவ்வளவு பேர் தான் இங்க நிக்கிறோம், இங்க வேற யாருமே இல்ல, நாங்க தனியா தான் இருக்கிறோம்.
செய்ய போறோம்.
அமைதியா இருந்து டிக்டாக் செஞ்சுட்டு போலாம்.
அமைதியான ஒரு இடமா இருக்குது. இன்றைக்கு எங்கட லைவ நாங்க செய்யக்கூடிய மாதிரி இன்றைக்கு நிறைய பேர் எங்கால பக்கமே வரையில, அதனாலதான் நாங்க ரொம்ப ஃப்ரீ.
அதுதான் நல்லா பாஞ்சு
இப்ப யாரும் இருந்தாங்கன்னு சொன்னா எங்களால முடியாது தானே பேசுறதுக்கு.
அதாவது லைவ் முடிஞ்ச பிறகு நாங்க எல்லாம் என்ன செய்யறதா, போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதா.
சரி, கட்டாயமாக இயற்கையை ரசிங்க. இயற்கையில இருக்கிற இடத்த வந்து நீங்க பார்க்கணும்னு சொன்னா உடனே நீங்க திருகோணமலைக்கு வாங்க. அதுக்கு முன்னால எங்களை East FM லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரம் உங்களுக்காக சிறப்பான விஷயங்கள் தர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். சரி, தொடர்ந்து நாங்க எங்களுடைய கமெண்ட்ஸ்களை பார்க்கலாம்.
என்ன மியாஸ் இணைஞ்சிருக்காங்க, ப்ளூ சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. எந்த ப்ளூன்னு தெரியல. ஆ ப்ளூ வானத்தை ஸ்கைய சொல்றாங்க நினைக்கிறேன்.
வானத்து ஸ்கை, கடல் கடல்.
ஓகே, தொடர்ந்து எங்கட ராஜி அவங்க இணைஞ்சிருக்காங்க, இதய முரளி இணைந்திருக்காங்க, தேவமலர் இணைந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்.
ஆமா, கஜன் சொல்லியிருக்காங்க எல்லாருமே கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
கண்டிப்பா உங்களை பார்த்து பயந்து வராம இருந்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லை, எங்களுக்கு கூட இன்றைக்கு தான் தெரியும் இப்படி ஒரு இடம் இருந்துச்சுன்னு. மேபி யாருக்குமே தெரியாம இருக்கும். இந்த வீடியோ இந்த லைவ் பார்த்துட்டு யாராவது வர்றேன்னா வந்து பார்க்கலாம். ஆஹ்
ஆமா, டைம் ஏன்னு சொல்லுங்க, எந்தெந்த டைம்ல வந்து பார்க்கலாம் வந்து?
ஆமா ஆமா, அதாவது காலையில ஒன்பது மணி தொடக்கம் ஐந்து மணி
ஒன்பது மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த இடம் பார்வையிடலாம்.
தொடர்ந்து கீத்து கீரு நிகழ்ச்சியோட that very beautiful place, I know this place என்று சொல்லியிருக்காங்க.
வா பார்த்துருக்காங்க.
பாத்தீங்கன்னா சில பேருக்கு இந்த இடம் வந்து தெரிஞ்சிருக்கு.
எஸ்,
தொடர்ந்து எங்களுக்காக ப்ரே பண்ணுங்க ஹனி கோவில்லன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்காக இல்லாம ஆர்வி பாப் நிகழ்ச்சியோட இணைந்து த்ரீ லவ்வர்ஸ் நேமையும் போட்டு விடுங்க சொல்லியிருக்காங்க.
அடப்பா.
ஆஹா, வாய்ப்புல ராஜா. தொடர்ந்து ஷகீர் அவங்க நிகழ்ச்சியோட இணைந்து கொண்டு இருக்காங்க. ஆஹ் நீங்கள் எங்க மல்லின்னு கேட்டிருக்காங்க. அம்மு அம்மு நிகழ்ச்சியோட இணைந்து கொண்டிருக்காங்க. இப்படி எல்லாரும் நிகழ்ச்சியோட இணைந்து கொண்டு இருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ரெமோஸ் ஹஸ்பண்ட் ரெமோ ஸ்டார் இணைஞ்சிருக்காங்க. நை கிளா நை கிளாஸ் ஹனி அக்கான்னு சொல்லி இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து எங்க இதுன்னு கேட்டிருக்காங்க நாசீர் ஷகீர் அவங்க இணைஞ்சு. இது வந்து கோணேஸ்வர மலை, அதாவது கோணேஸ்வர மலையில ஒரு பகுதி ஒன்று. ஸோ திருகோணமலையில.
திருகோணமலையில
ஓகே, தொடர்ந்து டிக்கெட் பிரைஸ் சொல்லுங்க, நூற்றி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா, அப்ப அவங்க வந்துட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மட ஜி ஹரிஷ் ஜெயராஜ் இணைஞ்சிருக்காங்க. இனிய மதிய வணக்கம் கா ஹரிஷ் ஜெயராஜ், மாணிக்கம்பட்டி, சேலம் மாவட்டம், தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க.
டிக்டாக் செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் இந்த இடத்தை தெரியாம இருக்குமா? அவருக்கு தெரிஞ்சிருக்குது நூற்றி இருபதுன்னு சொல்லி.
ஆமா ஆமா, ஆ யா
மேபி அவர் டிக்டாக் செலிபிரிட்டியா இருக்கலாம் போல எனக்கு தெரிஞ்சு. ஆஹா,
கட்டாயமாக எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை ஒரு முறை சொல்லலாம் பிரியா.
பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஏழு ஒன்பது நான்கு ரெண்டினூடாக உங்களோட அழகான கமெண்ட்ஸ்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம்.
தொடர்ந்து ஃபேஸ்புக் லைவ் நூடாகவும் நீங்க இணைந்து கொள்ளலாம். மறக்காம லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க. இந்த இடத்த பார்த்தோன்னே அந்த என்னன்னு சொல்றது, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, புனிதமானது புனிதமானதுன்னு சொல்ற அளவுக்கு செம்ம பிளேஸா இருக்குது. இந்த இடத்த பார்த்தா அந்த டைட்டானிக்ல வர்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமாமா, இங்க இருந்து
அப்படியே போய் நில்லுங்க பிரியா, அந்த டைட்டானிக்ல நிக்கிற மாதிரி.
வாகடி
அவங்கள வாசுருதி.
என்ன செய்யற, என்கிட்ட பார்ட்னர் இல்ல, என்ன பண்றது?
ஆமா, எப்படி இருக்கு. ஆனா அந்த எங்களுக்கு வந்து மூதூர்ல இருக்கிற லைட் ஹவுஸ் வந்து ரொம்ப தொலைவில் தெரியுது. அந்த இடத்த நீங்களும் பார்வையிடலாம். கட்டாயமாக திருகோணமலைக்கு வந்தா இந்த இடத்த வந்து பார்வையிடுங்க. அழகா இருக்குது. இங்க பாருங்க, இந்த மலைகள், மலைகள்ல அடியில தண்ணி பாருங்க, என்ன அழகான ஒரு இடம். சரி,
தொடர்ந்து இன்றைக்கு ஈவினிங்கும் ஒரு லைவ் ஒன்று இருக்குது. வாங்க என்று சொன்னா நம்ம வெசாக் பார்க்காம விட்டுருவோமா? அதையும் போய் வெசாக் கூடுகளையும் பார்ப்போம், வடிவா இருக்கும்.
ஓ, எங்களோட நேர்களுக்கு கட்டாயம். சோ
ஓகே, நாங்களும் லைவை முடிக்க போறோம். லைவ் எண்டுக்கு வந்துட்டோம் என்று சொன்னா பார்த்தாச்சு. இனி ஈவினிங்கும் இன்னொரு லைவ் ஒன்று இருக்குதானே,
அதனால எல்லாரும் கட்டாயம்
கட்டாயமாக இதுவரைக்கும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக இந்த லைவை வந்து நாங்கள் உங்களுக்காக தந்திருக்கிறோம். இந்த இடத்த நீங்கள் திருகோணமலைக்கு வந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த இடத்தை பார்வையிடலாம். அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே திருகோணமலையில் இங்கும் நிறைய சுற்றுலா பயணம் பயணிகள் பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. கட்டாயமாக வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வந்து இந்த இடங்களை பார்வையிட்டிருக்க மாட்டாங்க. எங்களோட East FM மூலமாக இப்படியான இடத்தை உங்களுக்காக நாங்கள் காண்பிக்கின்றோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியோடு எப்பவும் ஈஸ்ட் எஃப்எம்மோடு இணைந்துருங்க. வித்தியாசமான சில அழகான இடங்களை உங்களுக்காக நாங்கள் தரத்துக்கு தயாராக இருக்கோம். நாங்களும் லைவ் மீண்டும் ஈவினிங்
அதோட வந்து உங்களை சந்திக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து விடைபெற நாங்க,
உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்,
நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே சாரு.
நான் உங்களோட ஆர்ஜே ஹனி.
நான் உங்கள் பிரேமனந்தி பிரியா.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அப்படியே பாருங்க, அங்க பக்கம், அந்த பக்கம் அப்படியே போட்ல வந்து பயணிக்கிறாங்க. இங்க பாருங்க. சரி, நன்றி நேர்களே. இதுவரை எங்களோடு இணைந்திருந்த அனைத்து அன்பான நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தபடி நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.